வணக்கம் கதிர் தீவி செய்திகளுக்காக செல்வி மோகன் முதலில் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம் கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள வி சி சுப்பையா மீனாட்சியம்மாள் மெட்ரிக் பள்ளியில் முதல் நாள் பள்ளிக்கு வந்த மலலை குழந்தைகளுக்கு பள்ளியின் சார்பாக உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது தமிழகத்தில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கு கடந்த இரண்டாம் தேதி பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டது இந்நிலையில் ஆரம்ப கல்வி பயிலும் மழலையர் குழந்தைகளுக்கு இன்று முதல் பள்ளிகள் திறக்கப்பட்டது இந்நிலையில் கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் வி சி சுப்பையா மீனாட்சி அம்மாள் மெட்ரிக் பள்ளியில் மழலை குழந்தைகளை வரவேற்க சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருந்தது வாழ்வை மாற்றும் கல்வியை பயில வாழ்நாளின் முதல் நாள் பள்ளிக்கு வருகை தரும் மழலை குழந்தைகளை வரவேற்க பள்ளி முன்பாக வண்ண பலூன் தோரணங்கள் கட்டப்பட்டு மிக்கி மவுஸ் பியர் போன்ற பொம்மைகள் கைகளை குலுக்கி வரவேற்று குழந்தைகளுக்கு இனிப்புகள் மற்றும் ரோஜா பூக்களை வழங்கி மகிழ்வித்தனர் இதுகுறித்து பள்ளியின் தாளர் ஹெரால்டு சாம் அரங்காவலர் கேத்ரீன் கெரால்டு மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள் கூறுகையில் முதல் முறையாக பள்ளிக்கு வரும் குழந்தைகளுக்கு சிறிது பயம் இருந்தாலும் அதனை போக்குவதற்கு இது போன்ற முயற்சிகளை செய்துள்ளதாக தெரிவித்தனர் குறிப்பாக எங்களது பள்ளியில் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் இருப்பதால் குழந்தைகள் எளிதில் பள்ளியில் பாடங்களை கற்றுக்கொள்ள துவங்கிவிடுவதாக தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது Hello all, this is Catherine Herold Christina and uh, I am a trust member of this Greenfield Matriculation Higher Secondary School and we are so happy to welcome our new kindergarten uh, kids to this school. We are so happy because this is their first day of the school of this academic year, 2025. Thank you. counter இன்றைக்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டுக்கான மழலையர் வகுப்பு எல்கேஜி யூகேஜி வகுப்புகள் இன்றைக்கி தொடங்கியிருக்கோம் இந்த தொடக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டு டூ மந்த்ஸு லீவில் இருந்த குழந்தைங்களாம் இன்னைக்கு உற்சாகமாக நம்ம ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்களை என்ஜாய் பண்ணுறதுக்காக நம்ம கரஸ்பாண்டன்ட் சார் நம்ம செக்ரட்டரி மேடம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா அவங்களுக்கு என்ஜாய் பண்ணுற அளவுக்கு கிட்ஸுக்கு உண்டான எல்லா மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க மற்றபடி அவங்களுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா டாம் அண்ட் ஜெரி மிக்கி மவுஸ் மாம் இதெல்லாமே கொடுத்து குழந்தைகள் என்ஜாய் பண்ணி டெய்லி ஸ்கூலுக்கு நல்லா கம்ஃபர்டபுளா வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க தேங்க்யூ ஸோ மச் சார் குட் மார்னிங் எவ்ரி ஒன் வீர் ஹாப்பி டு அனவுஸ் யூ தட் டுடே வி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் கிண்டர் கார்டன் ஸோ சில்ட்ரன்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் ஆர் வெரி எக்ஸைட்டட் டு அக்கம்பேட் த ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ் ரூம் த ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்சோ என்ஜாயிங் த ஸ்கூல் வி இன்ஸ்டால் ஸ்மார்ட் கிளாஸ் ஃபார் ஆல் த கிண்டர் கார்டன் செக்ஷன் The students are very enjoy all are enjoying the cartoons in the smart board and uh, we introduced the uh, small dolls also for uh, entertaining the children. The students are very excited by seeing this uh, Tom and Jerry and Mickey Mouse and we are very happy to thank our uh, correspondent sir for arranging for this uh, uh, grand reopen for kindergarten. Thank you.